நரி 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 நரி.
என்ன கூப்பிட்டீங்களா? ஆமா.
ஆமா இல்லடா, நான் ஊமா.
என்ன என்ன
ஏய், எங்க வர்றான்?
யார் ஆடு ஓட்டி போறானா? சொட்டு கொட்டிக்கின்னு
நீதான் ஓடுறானே, நான் ஓடினேன்.
டே கம்நாட்டியா, டே புத்தி கட்டவனா, டே திருட்டு பையா, டே பேமானி பையா, டே ஐயோக்கு பையா, டே புறம்போக்கு பையா, அட வாங்கி சொன்ன பையா,
நல்லா தாராளமா இருக்குதுடா.
என்ன யாரு என்ன பேசி கிடையாது அந்த கண்டா?
மானங்கட்ட கம்நாட்டி, மானங்கட்ட கம்நாட்டி. அவன் மூஞ்சி அவனை பாரு எப்படிக்கிறான்.
யாரு இவரு?
ஆ, இவரா? அவனுக்கு என்னடா ஒரு மரியாதைய?
என்ன என்ன யாருன்னு தெரியவில்லையா?
யாருன்னு கேட்டேன்.
ஆ, இவர் யாரு?
ஏ, நான் தான் முக்கன் பிடித்தவன்.
இவர் யார் தெரியல? பைனான்ஸ்காரா அவரு?
ஆ, பைனான்ஸுக்காரு.
இப்ப காலாடல் தானே ஓடிக்குது.
நான் தெரியல, பைனான்ஸ்காரா?
டேய், இப்போ உலகமே தான் எங்க பாரு பைனான்ஸ்.
டேய் டேய், நீ பிச்சைக்கார பையன், உனக்கு காலம் அதில் ஓடும், எங்களுக்கெல்லாம் காலம் அதில் ஓடலடா,
நீ ஆ
யாரு யாருங்க அவரு?
உழைக்கிறோம்டா. ஆ, இவனா அந்த சிவா, அந்த பரம கடவுள் இந்த கம்நாடி தான்.
ஆ ஆஹா, சீசா
ஆ, சீசா இல்ல.
சீ சீசாவா?
நீயா சொன்ன
ஏ ஜாடிடா பையா, சீசா இல்ல ஜாடி.
ஈசனானி?
சீசன் தான்.
அடா சோதா பையில வெங்கட நாங்க பேச்சு உனக்கு வெங்கட பேச்சு வர வாங்கிட்டல.
ஆ, ஏண்டா நான் வந்து எவ்வளோ நாளாச்சு, எத்தனை கற்ப கோடி காலமாக அமர்ந்து தவம் செய்து கொண்டிருந்தேன்.
என்ன காக்கா குருவிலாம் உடம்புல கைஞ்சி வச்சுக்குது.
எப்படி இது பாத்தியா?
ஒரு ஆண்டா பல ஆண்டுகள் தவறு இருக்கிறீங்க,
நான் கூப்பிட்டு வந்த அந்த கம்நாட்டி வந்திருந்தான்னா இவனை ஏங்க நிக்க வைக்க போறேன்?
வர வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேன்.
என்று நீதான் கடவுள்.
ஆ
பெரியவர்களே, தாய்மார்களே, வணங்க வணங்கக்கூடாது, மதிக்க கூடாது, துதிக்க கூடாது.
ஆ ஏய் ஆ ஆ ஆ
என்று முதல் என் தலைவன் ஒரு வாரமா கடை உள்ளங்கிறார்.
இல்ல என்ன கடவுளா?
எந்த கடவுளா?
என்ன பண்றாரா? ஆ, ஆம்லேட் போடுங்கிறாரு.
டேய், ஆ ஏய் ஏய் ம்
கடவுளா திகழ்ந்திருக்கிறார். இவரைத்தான் வணங்க வேண்டும். இவர் பெரிய ஆண்டவன், நான் சின்ன ஆண்டவன்.
ஏ
ஆ ஆ
பெராத்து நிற்கிறவங்க அவருக்கு அவருக்கு பண்ணி சுத்தி விடலாம்.
ஐயா
எனக்கு பெராத்து கோழி சுத்தி விடலாம்.
ஆ ஏன்?
ஏன்னா என்னை பண்ணி சுத்தி விடக்கூடாது.
ஏன்
நான் முதல்ல பண்ணி கறியை நான் சாப்பிடக்கூடாது.
ஆ ஏன்
என்னை நாய் கட்சி முடிச்சு என்ன
என்ன ஒரு நாள் நாங்களாம் சாப்பிடலாம், நீ தான் சாப்பிடக்கூடாது. ஏய்
அவன் எதிரில் அடிக்காத, அசிங்கமா நினைக்க போறான்னு கேப்பண்டா.
ஏய்,
நாங்க கேட்போம்.
ஏன் எப்படி?
டேய் என்ன எப்படி
என்ன என்னடா
என்ன எப் ஆ காரணம் இல்லாத நான் ஏன்டா கேட்குறேன் கம்நாட்டிய?
என்ன எப்படி அரைப்படி லெட்டர் படி நீ என்
கார் எடுத்த சொல்லு.
டேய்,
கொஞ்சம் என் மான பல்லக்கெல்லாம் கீசிடுவேன்.
பல்ல அப்ப வாய
பல்ல கூட கீப்பாங்களே, எங்கன்னா பிடிச்சி ஓச்சி போடுவோன்னு சொல்றா.
இப்படிதான் வளரி போற மென்டல் மாதிரி நான்.
கம்நாட்டி கம்நாட்டி. டேய், காசிபருக்கும் அதிதிக்கும் இவர்கள் பிறந்தார்கள் தேவர்கள் முப்பத்தி முக்கோடி பேர்கள்.
என்னங்க காசிப முனிவருக்கு ஆஹ
ஆமா.
அதிதிக்கும்
ஆ, காசிபருக்கும் திதிக்கும் அறுபத்தாறு கோடி அசுர மக்கள் நாங்கள் பிறந்தோம்.
இன்னைக்கு பிறந்தீங்க.
இப்போ காசிபர் என்பவர் ஒரு தந்தை, தாய் தாய் இரண்டு தாய்.
ஒரு தந்தை, ஓ தாய் இரண்டு, தந்தை ஒன்று.
ஆமா, ஒன்று. நாங்கள் அசுரராக பிறந்தோம், இவர்கள் தேவராக பிறந்தார்கள்.
ஆமாங்க.
இவர்கள் தேவராக பிறந்தார்களே, அவர்களுக்குத்தான் இவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய பார்வதி தேவி பிறந்தார்கள்.
ஓ அடே
அப்பா எங்களுக்கு என்ன வேண்டும்? இவருடைய மனைவி உடன் பிறந்த சகோதரி.
தானே அண்ணா தங்குச்சி.
ஏய் கம்நாட்டி தங்கச்சிரா,
தங்கூசி இல்ல கோணி ஊசி.
ஆ தங்கச்சி.
எங்க அக்கா.
அப்படி வச்சுக்கோ.
அதான் அக்கா தான்.
அக்காவா இருக்கும்போது நான் இவனை ஓய் மா அக்காவை கல்யாணம் பண்ணிக்கின என்ன ஆச்சு?
ம்
மாமன்டா.
மாமா மச்சான் ஓய்.
ஆமா.
அப்ப இவன் எங்க ஓய்?
ஆ வாய் வாய் வாய்.
திருமணம் செய்து கொண்டிருப்பது அக்கா, இவன் எங்களுக்கு ஓய்.
அக்கா.
அப்ப நான் அக்கால ஓய்னு கூப்பிட்டா என்னடா தப்பு? என்னடா தப்பு? என்னடா தப்பு?
ஹோ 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 ஹாய் ஹாய் ஹோ ஹோ.
என்ன என்ன ஓ
இருமா, நீ வேற. அது அங்கே போகிறான் இது விடு.
அங்க போய் என்ன பண்றா?
அது நம்ம அண்ணன் தான் விடு.
ஏண்டா அதுல என்ன தப்புக்குது?
ஆ தப்பு ஒன்றும் இல்லைங்க, அது கேட்கலாம்.
மாமா மச்சான் அக்கால ஓயின்னு கேட்டா என்னடா காரணம் இருக்கிறதுனால தான் கேட்ட காரணம். டே போடா சின்ன பையா போடா, ஏ வாடா.
சரி போறேன்டா போடா.
மரியாதையில என்னடா பஸ் யார ஓரமா ஓர டேய் வாடா அப்படி rascal nonsense this is a cure வடை.
கெவுரு வாடா என்னடா
பயப்படுத்துறேன்.
சின்ன பையா.
சின்ன பையன்.
ஆ இந்த காரணம்
யார் பாத்தா குழந்தை அழுவுது பாரு, உடல மண்ணை வச்சா இருக்கு.
என்ன பண்ண சொல்றா? டேய் அட பாவி, அழுவுற குழந்தை தொடையில மண்ணை வச்சான்
தொடையில மண்ணை வச்சு
அப்படி குழந்தை அடங்கலாம் பூனை காசு இல்லாட்டி.
பையா. அக்கால ஓயின்னு சொன்னா காரணங்குது, அது என்ன காரணம் தெரியும்?
ஆமாங்க, அது விடு விடு விடுங்க.
டேய் இந்த சின்ன பையன்னு சொன்ன.
ஆ
டேய் வாடா வாடா.
இந்த வந்துட்டுங்க.
ஒரு நேரத்திலே போன வருஷம் பேஞ்சு பத்தியா மழை?
போடு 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 போடு. மழை மழை.
ஆமா, அப்படி எக்கச்சக்கமான மழை பெய்யுது.
ஆ
எங்க?
எங்க மதுரையிலே மழை.
மதுரையிலே. ஆமா, இரு கரையும் புரண்டு ஓடுகிறது.
ஆஹா
அங்க ஒரு நதி இருக்குது, அந்த நதி புரண்டு வழிஞ்சு கீழே போற மாதிரி ஓடுங்க தண்ணி, எக்கச்சக்கமான தண்ணி.
ஆஹா ஓடடி தண்ணி.
ஆமா, அப்படி அந்த நதி புரண்டு அந்த நதி உடைஞ்சா அந்த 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 மதுரை நகரமே இருக்காது, மதுரையா அடிச்சு போயிடும்.
ஆ அந்த நதி உடைஞ்சா மதுரையே காலி. ஆ ஆடேடி.
அப்பொழுது அங்கே அந்த மதுரையை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய சுந்தர பாண்டியன் என்று சொல்லக்கூடிய, ஆமா, அந்த மன்னன் என்ன சொன்னான்?
சுந்தர பாண்டியன். என்ன
மக்களுக்கு கட்டளையிட்டான்.
கட்டளை?
ஆமா, யாராக இருந்தாலும் வீட்டுக்கு ஒரு ஆள் சென்று அந்த கரை உடையாத மாதிரி கட்டணும்.
ம் ஆடேடி, வீட்டுக்கு ஒரு ஆளு.
ஆமா, காரணம் என்னன்னா கரை பங்கு உண்டு அந்த நதியில.
என்ன? ஓ, கரை பங்கு.
ஆமா, இப்ப நம்ம மலையனூர் ஏரியில கூட பங்கு இருக்கும், கரை பங்குன்னு ஒன்று இருக்கும்.
அம்மா அவங்களும் ஒரு பங்கு விடுறாங்க.
ஏரிக்கார பங்கு, பனை மரம் மரம் ஏலம், அந்த மீனுக்கு இதெல்லாம் ஏலம் விடுவாங்க.
ஆமா ஆமாங்க.
அப்படி அங்கேயே ஏலம் பங்கு இருக்குது.
ஓஹோ,
அப்படி இருக்கும்போது எல்லாரும் மக்கள் எல்லாம் திரள் திரளா போய் அவங்க அவங்க பாகத்தை கட்டுறாங்க அந்த நதியை.
மடையை கட்டுறாங்க, அந்த நதி கட்டிங்கிறாங்க.
ஆமா, அங்க வந்தின்னு ஒரு ஆயா, அது அந்த அந்த இன்னமும் கொஞ்சம் வயசான ஆயா.
ஆ வயசான ஆயா இதை மாதிரி இருக்குமா?
ஆ ஆமா ஆமா.
அடி என் ஜக்காத்தி மாவெல்லாம் தலைக்கு டை அடிக்கூடாதா?
எங்கடா போய்யா?
வீட்டில் என்னத்தான் வேலை உனக்கு? அதை விட உனக்கு ஊரில் பணம் வட்டிக்கு ஒரு மணி தான் ஏமாத்திர போட போறானுக்கு பாய் விடு.
டேய்
யா
புண்ணியமா போதுன்னு அடிக்காத அடிக்காதுன்னு சொல்லிச்சு அந்த கேள்வி உன்ன.
இந்த மாதிரி இருக்குமா கேள்வியா?
ஆ ஆ
அடிப்பா என் பக்கம் தான் அது. ஆ என்ன
டேய், பிறகு என்ன ஆச்சு தெரியுமா? அந்த ஆயாவுக்கும் அங்க கரை பங்கு இருக்குது.
அது ஆயாவுக்கு?
ஆமா, எல்லாரும் போய் கட்டாங்க, அந்த ஆயா கரை பங்கு மட்டும் கட்டாம இருக்கு.
ம் ஆஹா
அந்த ஆயாவுக்கு அண்ணனோ தம்பியோ பிள்ளையோ குட்டியோ உடன் பிறந்தாரோ உற்றாரோ தாயோ தம்பி யாருமே கிடையாது, அனாதை.
ஒரு அனாதை. ஆஹா ஆ
அந்த ஆயா என்ன பண்ணும், இந்த மதுரை மீனாட்சி சுந்தரபாண்டியன் சொன்ன சுந்தரேஸ்வரர் அங்க காட்சி கொடுக்குறாரு இவரு.
யார் இவரு?
ஆ, இவர் கோயிலாண்ட போய் ஆயர்பாடியில உட்காந்துன்னு புட்டு வித்து கொண்டாந்து ஜீவனம் பண்ணின்னு இருக்குது.
நம்ம என்ன சொல்லிங்கிறோம் உக்காந்துங்கிறோம்.
டேய்
நம்ம என்ன சொல்லிங்கிறாங்க, என் மாமனை உக்காந்துக்கிறாங்க.
இன்னாட்டி அம்மா கதை தானே சொல்லிங்கிற, என் கதை
அதையா
என் மாமனை என்ன முறைய நடங்க
தானே நல்லா இருக்கு.
என்னடா கிணத்துலையா?
கெத்தில் அடிச்சுக்கண்ண.
அட பாவி, டேய் கண்ணுலையா?
ஒரே ஸ்டைல் பண்ண பயப்படுவான்னு அட கெத்தில் அடிச்சுக்கிண்டா எப்பா.
கிணத்துலடா பாய், கல்லாச்சுன்னு சொல்ற கண்ணுல.
அதக்கா அந்த கந்த விடு.
அட பாவி, டேய் வா வா, ஆஸ் ஆஸ்பத்திரிக்கு போலாமா?
ஆ இந்த ராத்திரியில் வேணாம் ஆஸ்பத்திரிக்கு.
ஏன்?
டாக்டர் தூக்கம் ரூபாய் ஊசி ஊசி மாற்றி போடுறான் பையன்.
ஏ அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, வாடா.
நம்ம சித்தி சித்தி வைத்தியம் பண்ணிக்கலாம்,
சித்தி வைத்தியம் பெருமா வைத்தியம் பண்ணிக்க, சித்த வைத்தியம்.
சித்த வைத்தியம் பண்ணிக்கலாங்க.
அது என்ன வைத்தியம்? சித்த வைத்தியம்.
ஏன் போய் ஹாஸ்பிட்டல் போய் ஆயிரம் ஐநூறு கொடுத்து ஏன் கண்ணுக்கு செலவு செலவு பண்ணோம்?
ஆ
நீ கூட ஏமா கண்ணில் அடிப்படை போய் ஹாஸ்பிட்டல் போய் ஏன் போய் ஆயிரம் ஐநூறு கொடுத்து செலவு பண்ணி கிடக்குறீங்க?
ஆ
சிம்பிளான வைத்தியம் நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, கண்ணு கிளீனாக போடும்.
என்ன வைத்தியம் சொல்ற மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இங்கே வேணா கள்ளி மரங்குதா?
இருக்கும், அது அங்க இருக்கும்.
கள்ளி மரம் இருந்தால் கள்ளி மரத்தை அடி வேலை கல்லால் இடி கர கரன்னு பால் வரும்.
இடிய வரும், வச்சுக்கோ.
ஒரு டம்ளர் புல்லாக தந்து வச்சுக்கோ. அந்த கள்ளிப்பால் அப்படியே அந்த கள்ளிப்பால் அப்படியே கண்ணில் விடக்கூடாது, கண்ணு கெட்டு நொல்ல கண்ணா போடும்.
ஏ சரி.
அப்படியே அந்த பாலை விடக்கூடாது.
ஆ பொறிக்காந்த மாவை அரைச்சி கலந்து
பாட்டிலோட பொறிக்காந்து நல்லா அம்மியில் வச்சு ஓட்ட ஓட்ட அரைச்சி ரெண்டு ஒன்றா கலந்து இஸ்து போட்டு ஒரு பத்து சொட்டு விட்டு நல்லா அரைக்கி ஈர கொஞ்சம் நினச்சி மூடி விட்டுருங்க.
ஆ ஆ ஆ எப்படி எப்படி இருக்கு தும்பு பூவாட்டம்.
தூங்கி இந்த ரெண்டு கண்ணு துப்பு போடுருக்கும்.
ஆனா மூதேவி சனியும் பிடிச்சவன வைத்தியத்தை பாரு. இவர் யார் எடுத்து அடிச்சுக்க சொன்னாங்க கம்னட்டு.
நான் உனக்காக அவன் பயப்படான்னு பார்த்துங்க.
ஆ சரி பாக்கிட்டு விடா.
அப்படிங்க ஆ கேள்வி ம் அதாங்க அந்த கை கேள்வி கரப்பங்கு
ஏண்டா எங்க விட்டான்? ஆ ஆ உனக்கு கூட இருக்குதுடா இருக்குதுடா இருக்குதுடா.
குளிக்கும் போது பார்த்தீங்களா?
சரி ஏய் டேய் வரடா வரடா.
ஆயிரம் மாதிரி வெள்ளி அண்ணாக்கு ஒரு எடுவா எடுவா. இந்த வெள்ளி அண்ணாக்கு ஒரு மூணு ஒரு ஒரு வாரம் ஆகுது.
எங்குதா?
முப்பத்தி ரெண்டாயிரம் எடுவா. வனவா வனவா சரி விடு, புள்ளி இருக்கட்டும்.
சும்மானா சொல்லாதடா, போட வரடா கம்னாட்டி போடா. டே உள்ள இருக்கட்டும் போடா. டேய் பிறகு அந்த ஆயா என்ன பண்ணா, ஜீவனம் பண்ணி இருந்த புட்டு கொண்டு போய் மக்களுக்கு அங்கே விற்று ஏதோ அதில் வரத்தை வச்சு வயிற்று கழுவின்னு இருக்குது.
என்னங்க அந்த கோயில் வர புட்டு வித்து வைத்த கழுவிங்குது.
ஆமா, ஆனாலும் அந்த காவலர்லாம் போய் பார்த்தாங்க, எல்லாம் கட்டிட்டு இருக்குது, அந்த ஒரு பங்கு மட்டும் கட்டாம இருக்குது.
ஆ ஆ ஆ கரை ஆ அடி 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 அந்த கேள்வி பார்க்க மட்டும் இருக்குது.
ஆ காவலர்கள்லாம் ஓட்டாட்டம் ஓடி அந்த ஆயாவை கேட்டாங்க, ஆயா எல்லாரும் கட்டுறாங்க, உன் பாகம் மட்டும் கட்டாம இருக்குது, இது உடஞ்சா தாங்காது, இந்த மதுரமா நரம் நகரமே தண்ணிக்கு தண்ணியில மூழ்கி போயிடுமே, ஆ ஏன் கட்டாம இருக்கிறேன்னு கேட்குறாங்க.
ஆ ஆசை தான். மண் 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 மழை ஆயிடும். ஆ ஆ
அந்த ஆயா சொல்லிச்சு, அப்பா என்னால் முடியலடா ராஜா, வயசாகி போச்சு, யாருன்னா வருவாங்கன்னு அவங்கள அனுப்பி கட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுது அந்த ஆயா.
ஆசை தான். ஆ
மீண்டும் கொஞ்ச நாள் பொறுத்து ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பொறுத்து போய் பார்க்குறாங்க, கட்டாமே இருக்குது.
ஆ
ஏன்னா யாரும் வரல, வந்தா தானே அனுப்போம்.
அதானே.
அப்போ மீண்டும் மன்னர் சொன்னாங்கடே, அந்த ஆயாவை போய் எப்படியாவது கட்ட சொல்லுங்கடான்னாரு.
ஆ ஆசைதான்.
அதுக்குள்ள அங்கே யாருன்னா வருஷம் இப்படி சுத்த மொத்தம் பார்த்துருக்கும் போது ஒரு எட்டு பத்து வயசு பையனா இவன் அங்கே போகிறான்.
ஆ ஆ இவர் இவரா?
ஆ அங்கே போய் அப்படியே விளையாடின்னு இருக்கிறான்.
பேரு ஐயோ இவரா?
ஆ ஆ பீர் இல்லை பிராந்தி. ஆமாம்.
ஆ ஆ ஆ
போய் என்ன பண்ணுறான், ஆயா கொஞ்சோண்டு புட்டு கூடன்னா.
புட்டு இப்போ கேட்குறாரு.
ஆ ஆ அந்த ஆயா என்ன சொல்லுச்சு, அப்பா நான் புட்டு கொடுக்குறேன் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் எனக்கு நீ ஒரு உதவி பண்ணணும்.
ஆஹா ஆசைதான்.
என்ன உதவி ஆயான்னு கேட்டான்.
ஆ
எல்லாரும் கரை பங்கு கட்டிட்டு இருக்குது, என் பங்கு மட்டும் கட்டாமல் இருக்குது. அதை போய் நீ கட்டு கட்டிட்டு வந்தீங்கன்னா உனக்கு புட்டு கொடுக்குறேன், இல்லைன்னா புட்டு கொடுக்குறேன் வாங்கி சாப்பிட்டு கூட போய் கட்டு அப்படின்னு சொல்லுது அந்த அம்மா.
ஆசைதான். ஆ ஆ
அந்த ஆயா சொல்லுது. இவன் என்ன செஞ்சான், சரி ஆயா நான் போய் கட்டுறேன் அப்படின்னு சொன்னான் இவன்.
ஆ
இந்த புட்டு அந்த ஆயா எப்படி எடுத்தோம்னா, புட்டு செய்து ஒரு வெள்ளை வேட்டியை கிழிச்சு அதில் வச்சு ஒரு தட்டு,
ஆ ஆ அதான் ஒரு தட்டு.
ஆமாம், அதில் அந்த வெள்ளை துணி ஈர துணியோட எடுத்து அந்த தட்டில் வச்சு எடுத்துன்னு வரும்.
ஆ ஓ கூட இல்லை.
ஆமாம், அதில் வச்சு எடுத்து அந்த என்ன பண்ணும், கோயிலாண்ட வச்சுன்னு உக்காரும்.
ஆஹா ஆ
இவன் கேட்குறானே தட்டு எதனா பாத்திரம் கொடுன்னு கேட்டானே, அக்கா அங்கே சுத்தி முத்தும் பார்த்தா ஒன்றும் இல்லை.
அதான அந்த மண்வாரி கொடுத்து பாத்திரம். ஆஹா ஆ ஆ
ஆமாம், உடனே பார்த்தான். இந்த ஆயா என்ன பண்ணுது, அந்த புட்டு அசால் தூக்கி மடியில் வச்சுக்கின்னு வலது கையில் புட்டு அள்ளிக்குச்சு.
ஆ ஒரு கையில், ஆ வலது கையில்
ஆ, இடது கையில் அந்த தட்டை எடுத்துக்கிச்சு, அந்த கூடையை எடுத்துக்கிச்சு.
தட்டு தூக்கிச்சு. ஆ கூட.
எடுத்து இந்த புட்டை தம்பி இதா புட்டு, இதா கூடை, இது புட்டை இது கூடை அப்படியே சொல்லிக்கினே இரு,
ஆ புட்டு கூடை, இது புட்டு இது கூடை, இது புட்டு இது கூடை, இது புட்டு இது கூட, புட்டு கூட, புட்டு கூட, புட்டு கூட, புட்டு.
வேகமா சொல்லு.
அடே டே.
அதுக்கு முன்ன அது தட்டுன்னு தான் பேரு, சின்ன தட்டு பெரிய தட்டு அப்படி சொல்லுவாங்க.
ஆ ஆ
இந்த புட்டும் அதுவும் கூட கூட கொடுத்ததுனால அதுக்கு புட்டு கூடுன்னு பேர்.
புட்டு கூட அப்போ அந்த காலத்தில்
சின்ன புட்டு கூட பெரிய புட்டு கூட அப்படி புட்டு கூடுன்னு பேர். இப்போ அண்ணன் கூடையா மாறி போச்சு. அது அது என்னென்னமோ ஆகி போச்சு.
அண்ணன் கூட பிளாஸ்டிக் எல்லாம் ஆகி போச்சு. ஆ
புட்டு கூட அதை வாயில கொட்டிக்கின்னு அதை எடுத்து போன அந்த கம்நாட்டியா அங்க போய் செய்ய வேண்டியதாங்க வேலை இல்லையா?
கா போடா எடையடா கணக்கு போறா, எடைப்படா கணக்கண ஊற்றிட்டு போறான்.
இந்த கம்நாட்டி வேலை செய்யல. ஆ ஆ கண்ணை குத்து போனோம், தோலை வச்சு பண்ண வரோம். ஏய்
போன சாப்பிட்டு எப்பா மடக்கட்டு வடிச்சுடா. இல்லை இல்லை
வாங்கி நாலு வா வாயில கொட்டிக்கின. இருடா இருடா இருடா.
உன் மூஞ்சா பார்க்கறான்.
ஆமா இருடா இங்க இருடா, பாத்துக்கலாம் இரு. எங்க போயிட போறேன், அங்கதான் இருக்க போறான், பாத்துக்கலாம் இரு.
என்னடா சே சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கணும் சார் சொரடு இல்லையா?
சொல்லுடா. டேய் பிறகு என்ன ஆச்சு தெரியுமா?
என்னங்க?
இந்த புட்டு கூட எடுத்து போனான், அப்படி போட்டான் ஒரு பக்கமா.
ஆ பக்கமா? ஆ
ஆ இங்க திப்பு திப்புன்னு ஓடுவான், மந்தரம் ஓடுவான்.
வேணும் வரலாம்.
ஆ அங்க ஓடி அந்த நதியில குதிப்பான்.
ஆ ஆ ஆமா
இந்த கட்டாம இருக்குது பாரு, இந்த இடத்துல வந்து ஏறுவான். அது நதியில குதிச்சா என்ன ஆகும்?
ஆமா அங்க கர்
நீச்சல் அடிக்காம அடிச்சுனே வரும்.
ஆடி அடி அடி அங்க குச்சி கூட எழுதுக்குது.
அது ஒரு சந்தோஷமா இருக்கும்.
சின்ன பையன் இல்லையா?
ஆ அங்க போய் குதிக்கிறது, இங்க வந்து ஏறுறது, அங்க போய் குதிக்கிறது, இங்க வந்து ஏறுறது, அங்க போய் குதிக்கிறது, இங்க இப்படி விளையாடிங்கிறான்.
ஆஹா
இந்த காவலர் வந்தாங்க, அந்த ஆயாவை பார்த்து கேட்டாங்க, ஆயா ஆயா என்ன ஆச்சே, போனியா போ, அந்த உன் பாகத்தை கட்டியாச்சா கேட்டாங்க.
ஆ சரிதான்.
அப்பா ஒரு ஆள் அனுப்பியிருக்கிறேன், நீங்க வேணா போய் பாருங்க, இந்நேரம் அவன் கட்டிட்டு இருப்பான் அப்படின்னு அந்த ஆயா.
ஆ ஆ அது சரிதான்.
அப்படி சொன்னதே இவங்க காவலர்லாம் இப்போ அங்கே போறாங்க பார்க்கறதுக்கு.
ஆ மடை கட்டி இதெல்லாம் பார்க்கறதுக்கு.
ஆ அங்கே போனா மடை கட்டல, இந்த கம்நாட்டி அங்கே விளையாடி கிடக்குறான்.
ம் ஐயோ
புட்டு கூட ஒரு பக்கம் கிடக்குது.
ஆ
இவன் திப்பு திப்புன்னு ஓடுறாங்க, அங்கே குதிக்கிறாங்க வந்து யாரா, அங்கே குதிக்கிறாங்க வந்து யாரா, அங்கே குதிக்கிறாங்க வந்து யாரா, இந்த வேலையை செஞ்சுங்கிறான்.
இந்த வேலை நடத்துங்கிறாரு இவரு.
ஆ பார்த்தாங்க காவலர்லாம் கூப்பிட்டாங்க.
ஆஹா ஆ
டேய் தம்பி, இந்த ஆயா கிட்ட புட்டு வாங்கின்னு வந்தியா? வாங்கின்னு வந்தோம்.
வாங்கி வந்தேன்.
ஏன்டா அந்த பேகத்தை கட்டாமல் இருக்கிற? என் கட்டு சொல்ல கட்டுறோம் போய் எங்களுக்கு தெரியணும்.
இவர் சொல்றாரு.
ஆ அவங்க என்ன பண்ணாங்க, மன்னருடைய கட்டளை மீறி ஒன்றும் செய்ய முடியாது.
ஆஹா ஆமா ஆமா ஆமா.
இங்கிருந்து போனாங்க, மன்னர் கிட்ட சொன்னாங்க, ஐயா ஒரு சிறுவங்கன்னு கட்ட சொல்லி அந்த ஆயா புட்டு கொடுத்து அனுப்பிருக்குது, அவன் அங்க விளையாடி இருக்கிறான்னு.
ஆ ஆ
உடனே இவர் போனாரு.
ஆ
டேய் காவலர்கள் வந்து உரைத்தாருமே, ஏன்டா கட்டல அப்படின்னு கேட்டா, மன்னர் போய் கேட்டா இவன் என்ன பதில் சொல்லணும்?
ஆ ஐயா கட்டுறேன் ஐயா இருங்க அப்படின்னு சொல்லணும். ஆமா,
சொல்லணும், நான் கட்டுவேன் கட்ட மாட்டேன், நான் கட்டுவேன் போ, அப்புறம் கட்டிக்கிறேன் போ.
மன்னர்கிட்டயே.
மன்னர்கிட்டயே கோபம் வந்தது அவருக்கு.
ஆஹா ஆ என்ன பண்ணாரு?
அவர் என்ன செய்தாரு? இடது இடது கையில முடிய பிடிச்சாரு.
ஏ இரே நாளைக்கு ஆட்சிக்கிற மொட்டை நீ நீ அடிக்க போற?
யாருயா? நானா மொட்டை அடிக்க போறான்?
முடி பிடிக்க பொட்டை அடிக்க தான் போறியா?
ஏ சனினா, இந்த கையில முடிய பிடிச்சாரு.
பார்த்து. ஆ ஆஹா
அவர் பாண்டிய பரம்பு வச்சிருந்தார் இல்லையா, அந்த பரம்பு வலது கையில வச்சுக்கினா, டேய் வை கைய.
பரம் பரம்பு. ஆ ஓ வை கை வை கை வை கை வை வை கை வை வை கை.
அந்த நதிக்கு பேரு வைகைன்னு அப்பதான் வந்தது.
ஆடி வை கை வை கை வை கை வை கை.
அங்க அங்க போறது வைகை நதி.
ஆஹா
இவன் வைடா கைய நான் வைக்கல பாரு கையா, கோபம் வந்தது, பிடிச்சாரு, பரம்புல ஒரு அடி அடிச்சாரு.
ஆ ஆ ஆ முதுகுல.
ஆ அதுதான் இப்ப நம்ம எல்லாருக்கும் இங்க பார் பள்ளமா இருக்கும்.
ஓ அதான் அப்படியே வேறு விட்டு அப்படின்னு வேறங்குதா
ஆ அப்போ அந்த சிவபெருமான அந்த அந்த மன்னரை அடிச்ச காரணம் தான் முதுகுல எல்லோருக்கும் இப்ப பள்ளமா இருக்கிறது.
வீசா இருக்கிறது ஓட மாதிரி.
ஆமா.
ஆ.